ஒரு 6 நபர்கள் கொண்ட ஏதாவது ஒரு குடும்பத்தை எடுத்துக்காட்டா வச்சுக்குவோம். ஒவ்வொரு நபரும் 5ல 4 பங்கு கேலன் பாலை ஒரு மாசத்துல குடிக்கிறாங்க. ஒரு மாசத்துல மொத்தமா இவங்க பயன்படுத்தக்கூடிய பாலோட அளவு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். இதோ நீங்க படத்துல பாக்குறீங்க இல்லையா, இதுதான் 1 கேலன் அளவு கொண்ட பால் கேன். அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் 5ல 4 பங்கு கேலன் பால் குடிச்சா மொத்தமா 6 பெருக்கல் 5ல 4 பங்கு என்னன்னு பார்க்கணும். இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 5ல 4 பங்க 6ஆல பெருக்கணும். 6ஓட 5ல 4 பங்க பெருக்கிறதுக்கு 6ன் கீழ் 1 அப்படின்னு 6 பின்ன வடிவத்துல மாத்திக்கலாம். அப்படின்னா 6ன் கீழ் 1 பெருக்கல் 4ன் கீழ் 5. தொகுதியை பெருக்குனா 6 பெருக்கல் 4 அப்படிங்கிறது 24. பகுதியை பெருக்கிறோம் அப்படின்னா 1 பெருக்கல் 5 அப்படிங்கிறது 5 தான். அப்படின்னா ஒரு மாசத்துல 24ன் கீழ் 5 கேலன் பால் பயன்படுத்தப்படுது. இந்த 24ன் கீழ் 5 அப்படிங்கிறத 20ன் கீழ் 5 கூட்டல் 4ன் கீழ் 5 அப்படின்னு சொல்லலாம். இதையே கலப்பு பின்னமா சொல்லணும் அப்படின்னா 4 மற்றும் 5ல 4 பங்கு அப்படின்னு எழுதலாம். இதையே கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்கலாமா? இப்போ 6 முறை 5ல 4 பங்கோட கூடுதல் என்னன்னு பார்க்கலாம். 4ன் கீழ் 5 கூட்டல் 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 4ன் கீழ் 5. இப்படி கூட்டலின் மூலமாகவும் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா தொகுதியில 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 4 அதன் கீழே 5. அப்படின்னா தொகுதியில 6 முறை 4 வருது இல்லையா? அப்போ 6 பெருக்கல் 4 அப்படின்னு பார்த்தா அது 24ன்னு ஆயிடும். பகுதியில 5 அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இது நாம முதல்ல கண்டுபிடிச்ச 24ன் கீழ் 5 அப்படிங்கிற விடையத்தான் கொடுத்திருக்கு. சரி, இப்போ கேள்விக்கு வருவோம். நாம கண்டுபிடிச்ச இந்த விட எந்த ரெண்டு முழு எண்களுக்கு இடையில அமையுது? இது தோராயமா 4 மற்றும் 5க்கு இடையில அமையுது இல்லையா? அப்படின்னா ஒரு மாசத்துல 4 முதல் 5 கேலன் வரைக்கும் பால் பயன்படுத்தப்படுது. இந்த குடும்பம் கொஞ்சம் நிறையத்தான் பால் குடிக்கிறாங்கல்ல?